Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி எண்ணெய், சுகர், சோடாலாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பொடியாக நறுக்குன முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நெய்யிலே நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரது வரையும் வறுத்தெடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உலர்ந்த திராட்சை சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதையுமே நெய்யில் வறுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம வதக்கி எடுக்க வேண்டாம். நல்லா அந்த நெய்யோடு சேர்ந்து கலந்து வர மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். நான் இங்கே பச்சை பழம் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன பழமாக இருந்ததுன்னா 2 பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைப்பழத்தை நல்லா மேஷ் பண்ணி எடுக்கணும். பொட்டேட்டோ மேஷர் இல்லைனா ஃபோர்க் வச்சு நல்லா இது போல் மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்க போகிறது idli maavu. நான் இங்கே எடுத்துருக்கிற idli maavu மாவு அரைச்சி ஒரு நாள் அடுத்து உள்ள மாவு. ரொம்ப புளிச்ச இட்லி மாவு வந்து சேர்க்க வேண்டாம். 1.5 கப் அளவுக்கு idli maavu சேர்த்துக்கலாம். idli maavu சேர்த்துக்கோங்க, தோசை மாவு சேர்க்க வேண்டாம். மாவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம ஏற்கனவே தேங்காய்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இது நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு குறைவான இனிப்பு போதும்னா அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக வேண்டி அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு நல்லா கேக் மாதிரி சாஃப்டாக இருக்கணும்னா ஒரு 2 பிஞ்ச் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் முந்திரி எல்லாம் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துருக்குறோம். நீங்கள் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். மாவோட வதக்கி சேர்க்கும்போது கொஞ்சம் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். இட்லி பிளேட்டில் நெய்யோ எண்ணெயோ தடவி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து ஒவ்வொரு குழிக்கரண்டி ஒவ்வொரு குழிலையும் சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சம் மேலே சேர்த்துக்கலாம். இது போல் சேர்க்கணும் இல்லை, எல்லாத்தையும் மொத்தமாக மாவோட கலந்தும் நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கிறதா இருந்தால் 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. சிம்மில் வைக்கிறதா இருந்தால் 10 நிமிஷம் வச்சு எடுத்தாலே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். வீட்டில் idli maavu இருந்தால் வெறும் 5 நிமிஷம் வேலை தான். ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம idli maavu சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒருக்கா செஞ்சிங்கன்னா நீங்கள் இதை திரும்ப திரும்ப செய்வீங்க.
இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்தளவு சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குதுன்னு. நம்ம பேக்கிங் சோடா சேர்த்து செய்யும்போது நல்லா கேக் மாதிரி இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்து கூட செய்யலாம். வாழைப்பழம் நெய்யில் வதக்கிய தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து நம்ம இதை செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதுவரை செஞ்சதுலனா ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.